வணக்கம். 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். நுகேகொடை போராட்டம் ஆட்சி கவிழ்ப்புக்கான பேரணியா? சரத் வீரசேகர விளக்கம். உலக சந்தைப்படுத்தல் மாநாடு 2025 அதிகாரப்பூர்வ வங்கி கூட்டாளராக இணைகின்றது இலங்கை வங்கி. போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் தொடர்பில் இலங்கை தொழிற்சங்க அதிபர்கள் சங்கம் அறிக்கை வெளியீடு. கடந்த 7ஆம் திகதி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 118 மேலதிக வாக்குகளால் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டம் தொடர்பில் விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இன்று வாக்கெடுப்பு இடம்பெற்றிருந்தது. வாக்கெடுப்பில் 160 உறுப்பினர்கள் ஆதரவாகவும் 42 பேர் எதிராகவும் வாக்களித்திருந்தனர். மேலும் 8 பேர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாமல் விலகி நின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் பங்காளி கட்சியான தமிழ் முற்போக்கு கூட்டணியில் மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். அதேபோன்று ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமானும் ஆதரவு வாக்கை பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியினர் இன்றைய இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயம். எதிர்வரும் நவம்பர் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். அவர் மேலும் இதுபற்றி தெரிவிக்கையில், நவம்பர் 21ஆம் திகதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதே பேரணியின் பிரதான நோக்கமாகும். போதை ஒழிப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் போதை ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதியை மறந்து செயற்படுவது ஏற்புடையது அல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை வங்கியானது இலங்கை சந்தைப்படுத்தல் நிர்வாகம் ஏற்பாடு செய்த உலக சந்தைப்படுத்தல் மாநாடு 2025 அதிகாரப்பூர்வ வங்கியின் கூட்டாளராக பெருமையுடன் இணைந்துள்ளது. முதல் முறையாக இலங்கையில் நடத்தப்பட்ட இந்த உலகளாவிய சிறப்புமிக்க நிகழ்வு மவுண்ட் லவேனியா ஹோட்டலில் நடைபெற்றது. ஆசிய சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு, ஆசிய சிறு வியாபார கூட்டமைப்பு மற்றும் உலக சந்தைப்படுத்தல் மாநாட்டின் பிரதிநிதிகள் உட்பட 40 நாடுகளில் இருந்து 150க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இதில் பங்கேற்றனர். நவம்பர் 13ஆம் தேதி நடைபெற்ற இரண்டாவது நாளின் முக்கிய உரையை சந்தைப்படுத்துதல் தேசிய போட்டித் திறனையும் வளர்ச்சியையும் இயக்கும் சக்தி எனும் தலைப்பில் இலங்கை வங்கியின் தலைவர் கவிந்த டி சொய்சா வழங்கியிருந்தார். அவர் தனது உரையில் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதிலும் புதுமையை ஊக்குவிப்பதிலும் போட்டித்திறனை மேம்படுத்துவதிலும் சந்தைப்படுத்தல் துறைக்கு இருக்கும் முக்கிய பங்கினை வலியுறுத்தினார். இந்த மாநாடு உலகளாவிய சிறந்த நடைமுறையை பகிர்ந்து கொள்ளவும் தொழில்நுட்ப மற்றும் முதலீட்டு தொடர்புகளை வளர்த்தெடுக்கவும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கவும் வலுவான தளமாக அமைந்திருக்கின்றது. மேலும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி துறைகளுக்கு பயனுள்ள அறிவார்ந்த விடயங்களும் கற்றல் வாய்ப்புகளும் வழங்கப்பட்டன. இதன் மூலம் இலங்கை சந்தைப்படுத்தல் துறையில் சிறந்த உலகளாவிய ஒத்துழைப்பு கொண்ட ஒரு வளர்ந்து வரும் மையமாக தன்னை வலுப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் எப்பாவலவில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அனுராதபுரம் எப்பாவல பகுதியில் ஆளும் கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினரின் கணவரான ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் 1 கிலோ 185 கிராம் ஹெரோயினுடன் அனுராதபுர குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழுவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கம் குறித்த சந்தேக நபரான அதிபர் தொடர்பில் இன்றைய தினம் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தது. மேற்படி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, அதிகாரிகளால் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டவர் அதிபர் என குறிப்பிடப்பட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிபர் அல்ல எனவும் இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி எனவும் உறுதியாகியுள்ளதுடன் குறித்த பாடசாலையின் தற்காலிக அதிபராக பணியாற்றி வந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மாத்திரமே அதிபர் என அழைக்கப்படும் தகுதி பெற்றவர்கள் எனவும், இந்நிலையில் அதிபர் சேவையில் தரப்படுத்தப்படாத அதிகாரிகளை அதிபர் என கூறுவது அதிபர் சேவைக்கு இழைக்கப்படும் அநீதியாகும் எனவும், குறித்த அதிகாரியை பற்றிய தகவல்களை வெளியிடும் பொழுது இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என அடையாளப்படுத்துமாறும் அவ்வறிக்கையில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு 7 நியூஸ் பல்ஸ் வெப்சைட்டையும் பார்வையிடுங்கள்.